அன்றைய நிகழ்வு இது, இன்றைய நிகழ்வு ப்ரோ.
சபையிலே உடைத்தாள். அவள் உடைத்த சிலம்பிலிருந்து மாணிக்க பரல்கள் பரவியோடியது.
யார் சோ
கோப்பெருந்தேவியோட சிலம்பை உடைச்சாங்க, அதுல இருந்து என்ன பரல்கள் பரவியது? கேள்விக்கு பதில்.
மதுரையை
ஐயா தம்பி, ஐயா அவர்களே இருங்கள் ஐயா. பரல்கள் என்றால் நாட்டு மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு தெரியாது ஐயா.
முத்துக்கள்.
அப்படி அப்படி செப்புங்கள், தாங்கள் செப்புங்கள்.
டேய் டேய்
மதுரை மதுரை என்றால் மீன் வில்லியாள், மீனுக்கு இமை இருக்காது. அதுபோல் மீனாட்சி நம்மளை பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறார் மதுரையிலே. ஒரே ஒரு கண்வன் கணவன், அஞ்சு பேத்துக்கு அழியா பத்தினி.
டேய் டேய், அது இல்ல, அது மகாபாரதம்.
அது இல்லையா மகாபாரதம்?
அது வேறடா.
சரி சரி, கேட்டுக்கிறோம்ல, படபடன்னு வருதடா, இருக்கடா.
பரல்கள்
கண்ணகி இங்கிருந்து போகும்போது இலவச பஸ் இப்போ இருக்கு, அப்ப இல்லை
அப்ப பசு ஓடியதா?
இல்லைன்னு சொல்ல வரேன். நடையா நடந்து போறா கண்ணகி. போகும்போது கண்ணகி செருப்பு வந்துருச்சு விகேசி அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்ல
திருப்ப அப்ப தயாரிக்கவில்லை, தயாரிக்கவில்லை நானும் கூறுகிறேன்.
ஏ மயிர் இல்லடா.
விடிஞ்ச அஞ்சு
ஓடுனா கண்ணகி மதுரையே கொழுந்து விட்டு எரியுது.
ஆமா, அப்பதான் மழை பெய்து வேப்பம்.
ஆனால் கையிலே சிலம்பு
அதெல்லாம் கொண்டு போய் உடைச்சிட்டா.
உடைச்சிட்டாளா?
உடைச்சதுக்கு அப்புறம் என்னடா சொல்றா? அஞ்சு மணியா இருந்தாலும் சொல்ல மாட்டேன்.
என்னன்னே சொல்ல விட மாட்டாரு.
இல்லை அஞ்சு மணியா இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க.
என்ன அது?
என்ன பிறந்த இடத்துல இருந்து வரணும், அது நீங்க அடுக்கு உடைச்சதை மட்டும் சொல்ல முடியாது
நாங்க அங்கிருந்த
ஓ
எங்களால.
பெருமநாட்டுக்கு அப்படியே தவி வந்தோமா?
பெரும நாட்டுக்கு எங்க இருந்து வந்தோம், எங்க எங்க வந்து வந்தோம்?
ஓ அப்படி வர்றீங்களா நீங்க?
ஆமா சொல்லுவாங்க.
அப்ப சொல்லிடுவேன்.
என் தம்பி உங்க கேள்விக்கு பதில் சொல்லுவேன்.
சரி சரி, அப்ப சொல்ல சொல்லுங்க.
கண்ணகி போய் உடைச்சால சிலம்ப,
ஆமா
இடது கையில உடைச்சாலா வலது கையில உடைச்சாலா? ஏ நாய வேணும்னே.
சொல்லுவானா?